ஏங்க, எதிர்கட்சி தலைவர் பயணம் போனா ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு பதட்டம் வந்தா தாங்க நியாயம். காமெடியா சிரிக்கிறாங்கன்னா அப்புறம் என்னங்க இருக்கு?
எடப்பாடி பேசுறது கூட கேட்கல, பட்டாசு சத்தம் அதிகமா கேக்குது இல்ல, அவ்வளவு வரவேற்பு.
பட்டாசு சத்தம் வேற, பழனிசாமி பேச்சு வேறங்கிறது கிடையாது. ரெண்டுக்குமே அர்த்தம் கிடையாது.
திமுக தான் துரோகம் செய்யுது.
இந்த மல்லாக்க படுத்துக்கிட்டு எச்சிய துப்புனா நம்ம மேலதான் படும் சொல்லுவாங்கல்ல.
சின்னம் இப்ப எடப்பாடி கிட்ட தான் இருக்கு, கட்சி இப்ப எடப்பாடி கிட்ட தான் இருக்கு, தலைமை அலுவலகம் எடப்பாடி கிட்ட தான் இருக்கு. ஜெயிச்சிட்டாரே.
கூண்டு அவர்கிட்ட இருக்கு, கிளி பறந்துருச்சே. ஜெயலலிதாட்ட இருந்த ஒரு துணிச்சலோ ஒரு ஆளுமை பண்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கா?
ஒரு முடிவெடுத்தா ஜெயலலிதா உறுதியா இருப்பாங்கல்ல.
இருப்பாங்கல்ல. இவர் இவர் எங்க இருக்காரு?
எடப்பாடி இருக்காரே.
பாஜகவோடு ஒரு நாளும் ஏங்க
சசிகலா வேண்டாம், ஓபிஎஸ் வேணாம், அதானே சார் மக்களை சந்திக்கிறாரு.
ஏங்க ஊட்டில இருந்து நாங்க கேரட் விற்கிறவங்கள தாங்க வண்டியில கொண்டு வந்து ஊர் ஊரா மைக் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஊட்டி கேரட் தான் அடுத்து வந்து ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவீங்களா என்ன? இப்ப சங்கிய ஊரா வந்து இங்க உள்ள உட்காந்துருக்கானா இல்லையா? அடிக்கடி எதுக்குங்க அடமானம் வைக்கிறீங்க? மொத்தமா வித்துட்டா நல்லாத்தானே இருக்கும்னு விளம்பரத்துல நடித்த ராதிகாவினுடைய ஆலோசனை ஏற்றுக்கொண்டு கட்சியை கொண்டு போய் அடமானம் வைத்த கட்சியை கொண்டு போய் மொத்தமா வித்துட்டு வந்தது மாதிரி இந்த தேர்தலோட அதிமுக முடிவு போகுது.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேரில் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பயணத்தை தொடங்கிட்டார். மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. திமுக ஆட்சி அகற்றுவதுதான் நோக்கம் அப்படின்னு பேசுகிறாரு. ஆனால் இன்று பேசிய முதலமைச்சர் அது ஒரு காமெடி பயணம் போல பேசுகிறாரு. சுந்தரா டிராவல்ஸ் வண்டியை எடுத்துக்கிட்டு போகிறது மாதிரி போகிறாரு. அந்த வண்டியிலேருந்து புகை வந்துச்சு, இவர் வாயிலேருந்து பொய்யா வருது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு எதிர்கட்சி தலைவராக ஆட்சியில் இருக்கிற விஷயங்களை சுட்டி காட்டுவதற்கான ஒரு இடமா அதை பார்க்க வேண்டாமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க தொடங்கும் போதே புரட்சி தமிழர்னு நீங்க தொடங்குனீங்க. அது வந்து மிக நீண்ட காலமாக சினிமாவில் வந்து சத்யராஜுக்கு வழங்கப்பட்ட ஒரு பட்டம். சத்யராஜ் அதை வந்து உரிமை கோரியை வந்து எனக்கான பட்டத்தை வந்து நீ வந்து எப்படி எடுத்துக்கிட்ட, இது வந்து திருடி எடுக்கலாமா அப்படின்னு அவர் வந்து நாகரிகம் கருதி கேட்காம விட்டார். என்ன புரட்சி செய்தார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம ஊர்ல ரொம்ப காலமாகவே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப ஆமா ஆமா இல்லை, அவங்களுக்கு கூட ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய நெருக்கடிகளுக்கு ஆளாகி வெடிச்சு வெளியே வந்திருக்கிறாங்க.
இல்லை, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழர்.
அவங்க சமூக புரட்சி செய்யலே தவிர தனி மனித வாழ்க்கையிலையாவது அவங்களுக்கு ஒரு புரட்சி இருக்குன்னு நான் நம்புறேன்.
எடப்பாடியும் வெடிச்சு வெளியே வந்தவர் தானே சார்.
எடப்பாடி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், கூவத்தூரின் வழியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இன்னும் சொல்ல போனா நீங்க இந்த ஏலத்துல வந்து ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் சொல்லுவாங்கல்ல, ஃபைனல் பண்ணிக்கலாமியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஏலத்துல முதலமைச்சர் பதவியை எடுத்தவர் தான். அதை வந்து எப்படி புரட்சியில சேர்க்கிறாங்கிறது எனக்கு தெரியல. இவரை புரட்சின்னு சொல்லிட்டீங்கன்னா இவர் பேருக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் புரட்சின்னா
சரி, தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம்.
கட்சியை மீட்க முடியுமா அவரால்? அவரால் நீங்க யோசிச்சு பாருங்க, ஓ பன்னீர்செல்வத்தோடு அவருக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம். அவர் சொல்றாரு, எந்த நிபந்தனையும் இல்லாம நான் வந்து உங்களோட சேர தயாரா இருக்கேன், எனக்கு கட்சி பதவி வேணாம், என்னை நம்பி வந்தவர்களுக்கு மட்டும் கட்சி நிர்வாகத்துல ஏதாவது பொறுப்பு போட்டு கொடுங்க, நான் எந்த நிபந்தனையும் வைக்கல, நான் கட்சிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்றாருல. அவரை ஏற்றுக்கொள்வதில் இவருக்கு என்ன நடுக்கம் இருக்கு?
இல்ல தனியா போய்
கட்சியவாத அவரால் காப்பாற்ற முடியுமா? நான் நினைக்கிறேன் தமிழகத்தை காப்பாற்றுகிற தகுதி அவருக்கு இல்லை என்பதை அவருடைய ஆட்சி காலத்துல அவர் நிரூபிச்சிட்டார். பல சம்பவங்கள் அதற்கு காரணமாக இருக்கு.
இல்ல அது மக்கள் தான் சார். தேர்தல் நேரத்துல மக்கள் முடிவு எடுப்பாங்க.
மக்கள் முடிவெடுத்ததுனால தானங்க எடப்பாடி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. மக்கள் முடிவெடுக்காமல எதிர்கட்சி தலைவரா இருக்காரு?
சட்டமன்ற தேர்
மக்கள் தான் முடிவெடுத்திருக்காங்க. அவர் ஆளுகிற தகுதியற்றவர் என்பதற்கு தான் அவரை வந்து முதலமைச்சராக இருந்தவரை கொண்டு வந்து அவர் வந்து edapadi palanisamy தான் எங்களுக்கு வேணும்னு தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட ஓட்டு போடல. முப்பது அமைச்சர்கள் இருந்த இடத்துல முப்பதாவது இடத்துல தான் அவர் இருந்தார். கடைசி பெஞ்சு அவர். இப்பதான் இந்த பாவரிசையில பெஞ்செல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்க பள்ளிக்கூடங்கள்ல. ஆனா அதுக்கு முன்னாடியே அரசியல்ல கூட அவர் கடைசி பெஞ்சு தான் அவரு. நீங்க எடப்பாடி கூவாத்தூர்ல தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு நீங்க அரசியல் களத்துல நீண்ட கால பத்திரிகையாளரெல்லாம் பணிபுரிந்தவர். நீ உங்களுக்கு வந்து edapadi palanisamy உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அந்த பெயரை கேள்விப்பட்டீங்களா? சேலத்துக்காரங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னு நான் சொல்லல. tamilnadu முழுக்க அப்படி ஒரு பெயர் கூட தெரியாது. இப்ப செங்கோட்டையன் பேர் எல்லாருக்குமே தெரியும். எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது, அதெல்லாம் ஏதோ ஒரு வடிவத்துல வந்து தெரிஞ்சிருக்கும் மக்களுக்கு அரசியல் களத்துல.
சார் கூவத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, வந்துட்டாரு, எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்றாரு.
ஆமா, எப்படி ஆக முடியும்? எதை சொல்லி அவர் முதலமைச்சர் ஆவார்? தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடிய பாஜகவை அவர் எதுக்கு தோலை விட்டு இறக்கி வச்சார் போன நாடாளுமன்ற தேர்தலில்? மறுபடியும் தோல்ல எதுக்கு ஏத்தி வச்சார்? இதுக்கு ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்காரா?
இல்ல அவருக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னவோ அதை யோசிக்கிறாரு. கூட்டணி எப்படி பலப்படுத்துறது?
ஏங்க கூட்டணி எப்படி என்ன பாஜக வந்துருச்சுன்னா கூட்டணி பலப்பட்டுருமா என்ன? அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடிய பாஜகவை தோளிலே சுமப்பதற்கு பழனிசாமிக்கு வந்து என்ன லாஜிக், என்ன நியாயம் இருக்கு, என்ன காரணம் இருக்கு?
திமுக திமுகவை திமுக தான் துரோகம் செய்யுது, திமுகவை அகற்றணும், அதுக்கு யாரு கூட வேணாலும் சேரலாம்.
ம் திமுக திமுக என்ன துரோகம் செய்யுது? திமுக இன்னும்
இல்ல உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றீங்களே, இவ்வளவு நாள் நீங்க மக்கள் கூட இல்லையா?
மக்களோட தான் இருக்கிறாரு. பல பெயர்கள்ல ஒரு மக்களை சந்திப்பதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருக்கிறாரு. பல இப்ப ஒண்ணும் இல்லை, மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்ப பல முகாம்களை உருவாக்குறோம். முதல் கட்டமாக ஐயாயிரம் முகாம்களை உருவாக்குறோம். மக்கள் குறை தீர்க்கிற முகாம்களை பத்தாயிரம் முகாம்களை உருவாக்க போறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்ல, மக்கள் குறை தீர்க்கும்
கூடுதலா நான்கு நான்கு ஐஏஎஸ் ஆபீசர்ஸை வந்து நியமிக்க போறேன் நான், செயல் திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு.
மக் மக்கள் குறை தீர்க்கும் முகாம்களே இப்பதான் நீங்க ஆரம்பிச்சா நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க?
ஏற்கனவே மக்கள் குறை தீர்க்கும் முகாம் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவர்களுடைய தலைமையிலையும் எல்லா ஊர்லயும் நடந்துட்டு இருக்கு, மாவட்டந்தோறும் நடந்துட்டு தான் இருக்கு. எலெக்ஷன் வருகிற போது அப்படிங்கிறது அல்ல, பல நலத்திட்டங்களை அவங்க எதெல்லாம் வாக்குறுதியாக கொடுத்தாங்களோ அது மகளிர் உரிமை தொகையா இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமா இருக்கலாம், புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம், பல திட்டங்களை அவங்க நடைமுறைப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறாங்க. அதை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்ப்பதற்கு கூடுதலான வேலை திட்டங்களை உருவாக்குறாங்க. எல்லாமே மக்கள் நல திட்டங்களின் வழியாகத்தான் திமுக மக்களை சந்திக்கிறதே தவிர இவர் எதை வச்சு சந்திப்பாரு? நீங்க இவருக்கு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையின் வழியாக இது தீர்க்கப்படலை, அதுக்காக நான் வந்து நடைபயணம் போறேன் அப்படின்னு ஒரு ஒரு காரணம் வேணும்ல அவருக்கு. திமுக எந்த பிரச்சனையை தீர்க்கவில்லை என்பதற்காக இவர் இந்த மாதிரி பயணம் போறாரு, தமிழகத்தை காப்போன்னு ஒரு பயணம் போறாருல, என்ன நோக்கத்துக்காக போறாரு? தமிழ்நாடு முழுக்க தன்னை வந்து அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக போறாரா மக்கள்கிட்ட, இல்ல கட்சிக்காரங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு போறாரா? என்ன கோரிக்கை என்ன இருக்கு? நான் என்ன சொல்றேன், இந்த ஆட்சியை அகற்றி விட்டு இதை விட சிறந்த ஆட்சியை கொடுத்துருவாரா? நான் கேட்கறது என்னன்னா, சரி இந்த ஆட்சி மோசமான ஆட்சின்னு கூட ஒரு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம், இதை விட சிறந்த ஆட்சியை அவர் கடந்த காலத்துல கொடுத்துருக்கிறாரா? எந்த அடிப்படையில எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்னைய பார்க்க வரேன்னு கேட்பாங்களா? அது மாதிரி கேட்கிறேன், இவர் எந்த அடிப்படையில வந்து மக்களை சந்திக்க போறாரு? இவருக்கு என்ன நியாயம் இருக்கிறது? திருப்புவன சம்பவத்துல உடனே வந்து காவல்துறை சித்திரவதையால உயிரிழந்தவருக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கிறாங்க. முதலமைச்சர் நேரடியாக மன்னிப்பு கேட்டார். இவர் சாத்தான்குளத்துல ஒரு மன்னிப்பு கேட்டாரா? சாத்தான்குளம் சம்பவத்திற்கு இவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மன்னிப்பு கேட்டார். அதை மறைக்கிறதுக்கு, அது காவல்துறையினுடைய அந்த செயல்பாட்டிற்கு ஒத்துவதற்கான வேலையை தானே அவர் செஞ்சாரு. கோரிக்கை வைப்பதற்கு முன்பே சிபிஐ வந்து வழக்கு விசாரணை வைக்கணுங்கிறத முதல் நாள் வந்து ஒரு டிவி டிபேட்ல ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே வந்து அந்த அரசு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? உடனே அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு அரசு வேலை தரேன்.
திமுக செய்த சாதனை என்ன? உதயநிதி எம்எல்ஏ வாக்குனது, அவர் அமைச்சராக்குனது, அடுத்து இன்பநிதியை கொண்டு வர போறாங்க.
ம் இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இதுதானே இதுதான்
இதுல என்ன பிரச்சனை இருக்கு? தமிழ்நாட்டுக்கு வந்து உதயநிதி வந்து அரசியலுக்கு வருவதனால ஏதாவது தமிழ்நாட்டுக்கு தீங்கு இருக்கா? அதை மட்டும் சொல்லுங்க. ஏதாவது ஒரு தீங்கு இருக்கு, இவர் வந்ததுனால ஒரு தீங்கு இருக்கு அப்படின்னா உதயநிதி வரக்கூடாது அப்படிங்கிறத மக்கள் மன்றத்துல சொல்லலாம். என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஒரு குடும்பத்து குடும்ப ஆதிக்கம் இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமாங்க, குடும்ப ஆதிக்கம் வந்து இல்லாதவங்க யாரு இருக்கிறாங்க? அதிமுகவில் குடும்ப அரசியலே இல்லையா? அது வரைக்கும் யாருக்குமே இல்லையா? யாருமே வந்து சட்டமன்றத்திற்கு வந்து யாருமே நிறுத்தப்படவே இல்லையா குடும்பம் சார்பா? இது வந்து ஒரு இத்து போன வாதங்க, அது முடிந்து போன ஒரு வாதம்.
இல்ல, அப்ப திரு எடப்பாடி பழனிசாமியோட இந்த பயணம் வந்து எடுபடாதுங்கிறீங்களா?
எடுபடலையே, ஆளை செட்டிங் பண்ணி செட்டிங் பண்ணி எல்லா இடத்துலையும் கூட்டு போய் பட்டாசை வெடிச்சு எல்லா இடத்துலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி வர்றாரு, புரட்சி தமிழர் வர்றாருன்னு நீங்களா சொல்லிக்கிட்டே தெரியுங்க. மக்கள் ஏற்கணும்ல, மக்கள் நம்பணும்ல. வர மக்கள் நம்புகிற இடத்துல அவர் இருக்கிறாரா? என்ன அடிப்படை? அவர் எங்கே ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை அவர் கையில், அதாவது திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது ஒரு காலகட்டம் வரைக்கும் அதிமுகவுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருந்தது. அது இன்றைக்கு என்னவாக இருக்கிறதுனா சிதறடிக்கப்பட்ட வாக்கு வங்கியாக மாறிவிட்டது.
திமுகவை எதிர்ப்பதுதான் முழு நேர வேலையாக பாஜக செய்கிறது. திமுகவை எதிர்ப்பதை முழு நேர வேலை திட்டமாக நாம் தமிழர் கட்சி செய்கிறது. திமுக தான் எங்களுடைய ஒரே இலக்கு, அவங்களை வீழ்த்துறதான்னு சொல்லி நேற்று முளைத்த காலானாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் விஜய் பேசுறாரு. இப்ப நீங்க வந்து திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி பேசுறாரு. யாரு பேசல? அப்ப ஒருமுகப்படுத்தப்பட்ட வாக்கு வங்கியாக திமுக வேணாம் என்று சொல்வ சொல்பவர்களுக்கான எதிர்ப்பு வாக்கு வங்கி ஒரு ஒற்றை புள்ளியில குவிவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஓரிடத்துல வந்து வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல இப்ப சொல்லியிருக்காருல்ல, பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்க அதிமுகவோட வருவாங்க, வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அதிமுக, பாஜக, பாமக
இல்ல பாமகல பாமகல அன்புமணி இருக்கிறாரானே தெரியல, ராமதாஸ் இல்லைங்கிறாரு. ராமதாஸ் இருக்கிறாரான்னு தெரியலன்னா அன்புமணி சொல்றாரு. தேர்தல் ஆணையம் தான் இப்போ வந்து சீட்டு போட்டு தான் குலுக்கி எடுக்கணும். யார் இருக்க போறாங்க இருக்க போறோம்னு தெரியல. தேர்தல் ஆணையம் தான் அதை தீர்மானிக்கணும் யாருக்கு அதிகாரம் அப்படிங்கிறது. அவங்க கட்சிக்குள்ள முதல்ல உட்கட்சி யுத்தமே முடிவுக்கு வரல. அப்புறம் அவங்க வாக்கு வங்கியெல்லாம் ஏற்கனவே வெளியேறிக்கிட்டு இருக்கிறதா தகவல். பண்ருட்டி வேல்முருகன் வந்து ஏற்கனவே அவர் அவர் ஆரம்பிச்ச கட்சிக்கு இப்ப வராதவன் பூரா கும்பல் கும்பலா சார சாரையா வந்து சேர்றதா பல கூட்டங்கள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி எப்படி கலையுதோ அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் உள்ள கலைந்து கொண்டே இருக்கிறது. அப்பன் மகனும் வந்து சொத்துக்கு அடிச்சுக்கிருவாங்க, இவங்க அதிகார போட்டியில் அடிச்சுக்கிருவாங்க. அதுக்கு நாங்க வந்து எங்க சமூகத்தை வந்து நாங்கள் பலியிட வேண்டுமா, நாங்க என்ன பலியாடா நிக்கணுமா என்று வன்னிய சமூகத்தினுடைய ஆதங்க குரல்கள் கேட்க தொடங்கி விட்டது. அது என்ன வலிமையான இடத்துலயா இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி? அது ஏற்கனவே அது வந்து தீர்ந்து போகிற இடத்துல தான் இருக்கு. தேய்பிறை காலத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. தேய்பிறை காலத்துல தான் தேமுதிக
இல்ல அப்ப ஒரு வலிமையான எதிர்கட்சி வேணும்னு நீங்க நினைக்கலையா?
வேணுங்கிறதாங்க நானே சொல்றேன். தமிழ்நாட்டுல ஒற்றை ஆட்சியாக இருந்து விடக்கூடாது, திமுகவை வந்து எதிர்ப்பதற்கு ஆள் இல்லாமல் கூட அந்த வேலையை வந்து கூட்டணி கட்சிகள்
அப்ப எடப்பாடி பழனிசாமி அதை செய்யறாருன்னா அதையும் காமெடி ஆக்குறீங்களே.
காமெடி ஆக்கல. அவர் காமெடி பண்றாரு, நம்ம எப்படி ஆக்க முடியும்? அவரு ஏதாவது ஒரு பிரச்சனையில முழுமையாக களத்துல இறங்கி போராடி மக்கள் மன்றத்துல அவர் வந்து ஒரு கரெக்டா பேசினாரு, அவரு கரெக்டான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? எல்லாமே சொல்றாரு அவரே. அவரா அவரை அவரை தன்னைத்தானே வியந்துக்கிறார். காமெடி அவர் தானங்க பண்றாரு. அவர் ஃபிளைட் ஏறும் போதே சென்னையில இருந்து டெல்லிக்கு போகும்போதே அவர் அமித்ஷா பார்க்க போறாருன்னு காலையிலேயே நியூஸ் வந்துருச்சு. சாயங்காலம் வரைக்கும் மறுத்தாரா மறுக்கலையா அவரு? இப்ப காமெடி பண்றது யாரு? எடப்பாடி பழனிசாமி பண்றாரா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை வந்து கல்லாப்பட்டி சிங்காரம் மாதிரி ஒரு காமெடி பண்றாருன்னு டிடிவி தினகரன் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தார். நான் சொல்லலை. அதுக்கு நிகரான வேலையை தான் அவர் இப்ப செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
இப்ப டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்காரு, ஓபிஎஸ் அங்கதான் இருக்காரு.
ஆ
அப்ப ஒருங்கிணைந்த அதிமுக வந்துருச்சே.
அதாவது ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது அதாவது கதம்ப மாலை கட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க ஜூஸ் கடைக்கு போனீங்கன்னா மிஞ்சின பழத்தை பூரா மொத்தமாக அடிச்சு வந்து ஃப்ரூட் மிக்சர்னு ஒன்று கொடுப்பாங்க. அது ஜூஸுக்கான விலையே பெறாது, மிஞ்சினது. இப்போ பாஜக கூட்டணிங்கிறது ஒரு ஃப்ரூட் மிக்சர். இந்த பக்கம் நஞ்சு போன பழத்தை வந்து இந்த பக்கம் போடு.
நிறைய பேருக்கு ஃப்ரூட் மிக்சர் பிடிக்கும். அது வியாபாரமாகும்.
அதாங்க எளிய மக்களுக்கான உணவு. இல்ல, அதை நான் உணவை நான் சொல்லல, புரிதலுக்காக சொல்றேன்.
அது வியாபாரம் ஆகும்.
இது ஒரு கதம்ப மாலையா கட்டியிருக்காங்க. ஒரு பூக்களால் கட்டப்பட்ட மாலை அல்ல, ஒரு கூட்டு பறவை அல்ல. பாஜகவினுடைய கைப்பிடிக்குள்ள மாட்டிக்கொண்டவர்கள் தான் அதிமுக. அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜாவினுடைய குரல் வேறையாக இருக்கிறது, ஜெயக்குமாருடைய குரல் வேறையா இருக்கு, கே பி முனுசாமி குரல் வேறையா இருக்கு, செல்லூர் ராஜின் குரல். ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, மோடி எங்கள் டாடி என்று கடந்த காலத்திலே பாடி பரவசம் அடைந்த மோடியினுடைய மகன் என்று தன்னை சொல்லிக் கொண்டிருந்த ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, அதிமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சிங்கிறார். இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை உங்களுக்கு ஏன் வந்தது? எதுக்காக அந்த நிலைமை வருது? அப்ப எப்படின்னா, கொங்கு மண்டலத்துக்குள்ள ஊர்வலம் போகும்போது விசில் அடிப்பாங்க, பட்டாசுலாம் போடுவாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் வண்டி நகர்ந்துச்சுன்னு வச்சுங்க, தென் மாவட்டம் பக்கம் இசட் பிளஸ் பாதுகாப்பை வச்சு தான் ஓட்டணும்.
எடப்பாடி பேசுறது கூட கேட்கல, பட்டாசு சத்தம் அதிகமா கேக்குது இல்ல, அவ்வளவு வரவேற்பு.
பட்டாசு சத்தத்துக்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது இல்லையா? இந்த பட்டாசு சத்தம் கேட்பதன் மூலமாக ஏதாவது அதுக்கு மீனிங்ஃபுல்லாக ஏதாவது இருக்கா? ஒரு ஆள் வந்துட்டாருன்னு அதாங்க, அந்த அந்த இடம் புகை மண்டலமாக மாறும், சட சடன்னு ஒரு சத்தம் கேட்கும்.
வரவேற்கிறாங்க.
அது மாதிரி ஒரு அர்த்தமற்ற சப்தம் தான். பட்டாசு சத்தம் வேற, பழனிசாமி பேச்சு வேறங்கிறது கிடையாது. ரெண்டுக்குமே அர்த்தம் கிடையாது. அவர் போறதுனால ஒன்றும் ஆக போறதும் கிடையாது. சும்மா கூட்டத்தை கூட்டிக்கிட்டு வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வண்டியில ஏறுற கதை தான் அது
திமுகவுக்கு டாடா பாய் பாய் சொல்லுவாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு
அப்படின்னு அவரா சொல்றாரு, மக்கள் சொல்லலையே. நான் என்ன கேட்கிறேன்னா, திமுக
சார். மக்கள் சொல்றது வந்து தேர்தல் தான் சார் ஒரே ஆயுதம் மக்களுக்கு. தேர்தலில் தான் தெரியும். நீங்க எப்படி மக்கள் சொல்லலன்னு முடிவு எடுக்கிறீங்க?
ஏங்க அதிமுக, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அதிமுக தன்னுடைய தனித்தன்மையை காப்பாற்றுவது அப்படின்னு ஒரு இடம் இருக்கா இல்லையா?
நீங்க மக்களை சந்திச்சீங்களா?
எம்ஜிஆர் வந்து திமுக வந்து அண்ணா நடத்தின திமுக மாதிரி கிடையாது இது. கலைஞர் இருங்க, கலைஞர் நடத்துகிற திமுக அண்ணா நடத்தின திமுக மாதிரி கிடையாது. நான் அண்ணா உருவாக்கின திமுகவை வந்து கொண்டு வர போறேன் அண்ணா திமுக உருவாக்கினாரு. கலைஞருடைய தலைமையை நிராகரித்து ஒரு கலகம் செய்து தன்னுடைய தனித்தன்மையை வந்து எம்ஜிஆர் அன்றைய காலகட்டத்தில் நிலைநாட்டினாரு.
அதிமுகவுக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே பிரச்சனை வந்தது. சின்னம் இப்ப எடப்பாடி கிட்ட தான் இருக்கு, கட்சி இப்ப எடப்பாடி கிட்ட தான் இருக்கு, தலைமை அலுவலகம் எடப்பாடி கிட்ட தான் இருக்கு. ஜெயிச்சிட்டாரே, கட்சி அவர்கிட்ட தானே இருக்கு.
கட்சி தாங்க இருக்கு, மக்கள் இல்லையே அவர் பக்கம். நீங்க சொல்ற எல்லாமே உண்மைதான். கூண்டு அவர்கிட்ட இருக்கு, கிளி பறந்துருச்சே. கிளி ஜோசியக்காரனுக்கு கூண்டு மட்டும் வச்சிருந்து என்ன பண்ண, கிளி பறந்துருச்சு, கிளிக்கு ரெக்க முளைச்சு பறந்துருச்சே. நீங்க அண்ணா திமுக என்கிற தனித்துவமான அமைப்பு இருக்குல்ல. இப்ப ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு ரெண்டு அணி இருந்துச்சு கடந்த காலங்கள்ல. அப்ப வந்து மிக மிக மூத்த தலைவர்களாக இருந்தவங்க, கட்சியில வந்து ரொம்ப முதிர்ச்சி பெற்ற தலைவராக இருந்த ஆர் எம் வீரப்பன்ல இருந்து, காளிமுத்துல இருந்து, நாவலர் நெடுஞ்செழியன்ல இருந்து எல்லா மகத்தான ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே யார் பக்கம் ரெண்டாங்க? ஜானகி அணின்னு ரெண்டாங்க.
ஆனா ஜெயலலிதா அணி அன்றைக்கு வந்து வலிமையான அணியாக இல்லை. ராஜீவ்காந்தியினுடைய மரணத்திற்கு பின்பு அது ஒரு பெரிய ஒரு வலிமையான அணியாக அந்த மரணம் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து தந்தது. ஒட்டுமொத்தமாக காலம் வழங்கிய வாய்ப்பு என்பது ஜெயலலிதா பக்கம் திசை திரும்பிய போது ஜானகி அணியில் இருந்த எல்லா தலைவர்களையும் தன்னை குறித்து அவதூறாக பேசியவர்கள் இருந்து, தன்னை பழிசாட்டியவர்கள் இருந்து, தன்னை வீழ்த்த வேண்டும் நினைத்த அத்தனை பேரையுமே ஜெயலலிதா இணைத்துக் கொண்டார்களா இல்லையா? இப்ப ஜெயலலிதாவுக்கு இருந்த தன்னம்பிக்கை ஏன் எடப்பாடிட்ட இல்லை? பன்னீர்செல்வம் எந்த நிபந்தனையும் கிடையாது எனக்கு, நான் வர்றேன், டோட்டலா சரணடைகிறேங்கிறாரு. கையை தூக்கிட்டாருல, ஏன் சேர்க்க மறுக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை, ஆளுமை பண்பு இல்லை என்பதை நீங்க வந்து ஒப்புக்கொள்ளணும். ஜெயலலிதாட்ட இருந்த ஒரு துணிச்சலோ ஒரு ஆளுமை பண்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கா?
ஒரு முடிவெடுத்தா ஜெயலலிதா உறுதியா இருப்பாங்கல்ல.
இருப்பாங்கல்ல. இவர் இவர் எங்க இருக்காரு?
எடப்பாடி இருக்காரே,
பாஜகவோடு ஒரு நாளும் ஏங்க
சசிகலா வேண்டாம், ஓபிஎஸ் வேணாம்,
இது பலவீனங்க. நீங்க தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா டிடிவி தினகரன் குரூப் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். நீங்க இந்த பக்கம் தென் மாவட்டத்து பக்கம் இந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மதுரை பக்கம் போனீங்க, திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா ஒருத்தன் கூட அந்த பக்கம் வாக்கு வங்கி சரிவு. ஏற்கனவே அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணமே ஓபிஎஸ் சம்பந்தப்பட்டவர்கள், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அந்த பக்கம் சரிவு. அப்ப நீங்க வந்து தென்மா நீங்க கொங்கு மண்டலத்துக்கு மட்டும், இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வட மாவட்டத்துல மட்டுமே இருக்கு, தைலாபுரத்தின் தலைமையில வந்து இந்த பக்கம் மட்டுமே இருக்குன்னு ஒரு கட்சி, அது மாதிரி இப்போ ஒரு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கொங்கு மண்டல கட்சியாக வந்து அதிமுகவை சுருக்கி கொள்கிற வாய்ப்பை தானே எடப்பாடி உருவாக்கி இருக்கிறாரு. அது எல்லாருக்குமான கட்சியாக, எல்லா தரப்பு மக்களுக்குமான கட்சியாக, ஒரு ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவன் வந்து இது அதிமுக எனக்கான கட்சி என்று உணர்கிற தருணம் அங்கே இருக்கா? எதுக்கு அன்வர் ராஜா கொந்தளிக்கிறாரு? எப்படி அவங்க அதை வந்து உணர்வாங்க? கடந்த காலத்துல அப்படி இல்லையே. இது எம்ஜிஆர் கட்சி என்று சொல்லுகிற போது எல்லாருக்குமான இயக்கமாகத்தானே அதிமுக இருந்துச்சு. நீங்க எம்ஜி ஜெயலலிதாவினுடைய தொடக்க காலத்துல பல வலதுசாரி தன்மை கொண்ட சாய்மானம் கொண்டிருக்கக்கூடிய தவறான முடிவுகளை ஜெயலலிதா எடுத்தாங்க. ஆடுகொடி வெட்டக்கூடாதா இருக்கலாம், மதமாற்ற தடை சட்டமா இருக்கலாம், பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும் என்று சட்டப்பேரவை தீர்மானம் எல்லாமே இருந்துச்சுல.
ராமர் கோயிலுக்கு ராமர் கோயிலுக்கு செங்கல் கொடுத்தது.
செங்கல் அனுப்புறது, ராமர் கோயிலை அயோத்தியில கட்டாம இங்கே கட்டுறது எல்லாமே கேட்டாங்கல்ல. அந்த நிலைப்பாட்டை மாற்றி கொண்டார்களா இல்லையா? அந்த சட்டங்களை திரும்ப பெற்றுக் கொண்டார்களா இல்லையா? கடைசியில வந்து பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும் சொன்னவங்க கடைசியில ஈழத்தாய் என்று வர்ணிக்கப்பட்ட இடத்திற்கு தமிழ் தேசிய சக்திகள்லாம் போட்டிருக்கிற இடத்துக்கு வந்தாங்களா இல்லையா? அப்ப தன்னுடைய அரசியல் தவறுகளை சரி செய்து கொண்டு சங்கராச்சாரியாரை தூக்கி ஜெயிலில் வைக்கிற வரைக்கும் அரசியல்ல பெரிய துணிச்சலான நடவடிக்கைகளுக்குள்ள தன்னுடைய தவறுகளை பிழைகளை சரி செய்து கொண்டே வந்திருக்கிறார் ஜெயலலிதா. அதனாலதான் ஜெயலலிதாவினுடைய தனித்துவம் நிலை பெற்றது. நீங்க தவறுக்கு மேல தவறு செய்றீங்களே, செய்த தப்பே செஞ்ச தப்ப திரும்ப செய்யல. edapadi palanisamy இத்தனை ஆண்டு காலம், ஒரு நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இப்பொழுது ஒரு நான்காண்டு காலத்திற்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. இந்த எட்டரை ஆண்டுகள்ல தன் ஆளுமை பண்பை எடப்பாடி நிரூபித்திருக்கிறாரா?
பஸ்ஸில் போறேன், ரயிலில் போறேன், பிளைட்டில் போறேங்கிறதெல்லாம் வந்து ஆளுமைக்கான அடையாளம். அதெல்லாம் மக்கள் மனதிலே சென்று சேர்ந்தா தான் நாங்கள் தலைமை.
அதானே சார் மக்களை சந்திக்கிறாரு.
மக்களை சந்திக்கிறாங்க. ஊர் ஊருக்கு சோப்பு விளம்பரத்துக்கு கூட தான் வண்டி அனுப்புறாங்க. எத்தனை விளம்பரங்களுக்கு வந்து அனுப்புறாங்க. ஃப்ரீயா ஷாம்பு கொடுப்பாங்க திடீர்னு வந்து. எத்தனையோ விளம்பர வாகனங்கள்ல
அது ஒரு யுக்தியா பாருங்க. இப்ப நமக்கு நாமே திட்டத்துல ஸ்டாலின் போனாரு.
ஏங்க ஊட்டியிலேருந்து நாங்கள் கேரட் விற்கிறவங்கள தாங்க வண்டியில கொண்டு வந்து ஊர் ஊரா மைக்கு போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஊட்டி கேரட் தான் அடுத்து வந்து ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவீங்களா என்னன்னு எனக்கு புரியல. அது இந்த விளம்பரம்லாம் மக்களுக்கானதான்னு நான் கேட்கிறேன். ஸ்டாலினை வந்து இந்த இந்த விஷயத்துல அவர் தவறு செஞ்சிட்டார். எல்லாமே இப்ப இன்றைக்கு திமுக ஆட்சியில நிறைவேற்ற முடியாமல் இருக்கக்கூடிய நீட் தேர்வு விலக்காக இருக்கலாம்.
சரி, இது
நீங்க வந்து பல இரு என்ன கேட்கிறேன், இப்ப இருமொழி கொள்கை என்பது திமுக வந்து தன்னுடைய நிலைப்பாடாக சொல்லுதில்ல. அதிமுகவுக்கு அதே தானே நிலைப்பாடு.
ஆமா.
திமுகவினுடைய அத்தனை கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் அப்படியே வைத்துக் கொண்டு கலைஞர் தலைமையை மட்டும் மறுப்பதான அதிமுக கடந்த காலத்துல. இப்ப சங்கிய பூரா வந்து இங்க உள்ள உட்கார்ந்துருக்கானா இல்லையா? சாப்ட் சங்கிகள் எல்லாருமே டெரர் சங்கியா மாறுற இடமாக, அவங்களுக்கான அடைக்கலமாக, திராவிடம்னா எனக்கு என்னன்னு தெரியலன்னு சொல்ற இடத்துக்கு பொதுச் செயலாளர் வந்துட்டாரு. புராணம் புராணம் படிச்சாலுக்கு தான் தெரியுங்கிறாரு. புராணமும் தெரியல, திராவிடமும் தெரியல. இப்ப சாப்பிட்டு சங்கிகள் பூரா ஈவேரானு தொலைக்காட்சி விவாதங்கள்ல பகிரங்கமாக பல பேர் பேசுறாங்க அதிமுகங்கிற பேர்வையில.
இல்ல, அதிமுக ஆதரவாளர்கள் தான் பேசுறாங்க.
ஆதரவாளர் என்னவங்க, அவங்க ரெப்ரசன்டேட்டிவாக தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசுறவன் பெரியாரிடமிருந்து வந்த கட்சி இது திராவிட இயக்கம் என்கிற அடிப்படை அறிவு இல்லாத மூடர்கள் எல்லாம் முன்னிலைப்படுத்தக்கூடிய இடத்திற்கு அதிமுக வந்து சேர்த்திருக்கிறதா இல்லையா? அப்ப பாஜகவோடு கூட்டணி போவதன் மூலமாக edapadi palanisamy சரத்குமார் இடத்துக்கு வந்துட்டு இருக்கார். சரத்குமார் நள்ளிரவுல திடீர்னு வந்து கண் விழித்து தன் மனைவியின் அனுமதியோடு கமலாலயத்திலே கொண்டு போய் சமத்துவ மக்கள் கட்சி என்கிற கட்சியை அடிக்கடி எதுக்குங்க அடமானம் வைக்கிறீங்க, மொத்தமா வித்துட்டா நல்லாத்தானே இருக்கும்னு விளம்பரத்தில் நடித்த ராதிகாவினுடைய ஆலோசனை ஏற்றுக்கொண்டு கட்சியை கொண்டு போய் அடமானம் வைத்த கட்சியை கொண்டு போய் மொத்தமா வித்துட்டு வந்தது மாதிரி இந்த தேர்தலோட அதிமுக முடிவுக்கு வருகிறது.
அப்ப திரு எடப்பாடி பழனிசாமியோட பயணத்தை வந்து ரொம்ப காமெடியா சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத ஒரு அரசியல் பயணமாகத்தான் நான் edapadi palanisamy இந்த டூரை பார்க்கிறேன்.
ரொம்ப
அதனால ஸ்டாலின் அவர்கள் பேசுவதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஏங்க, எதிர்கட்சி தலைவர் பயணம் போனா ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு பதட்டம் வந்தா தாங்க நியாயம். காமெடியா சிரிக்கிறாங்கன்னா அப்புறம் என்னங்க இருக்கு?
விமர்சனம்
நகைச்சுவையாக பார்க்கப்படுகிறதுனா என்னவா இருக்கு?
விமர்சனம் என்ற பேரில் நமக்கு தான் விளம்பரம் செய்யறாருன்னு ஸ்டாலின் சொல்றாரு.
ஆமா, அதுல இருந்து ஒண்ணு என்ன உண்மை? ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம், நாங்க அடுத்து வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த திட்டம் சரியானதுன்னு தானே அர்த்தம். அந்த திட்டத்துக்கு நான் வலு சேர்ப்பேன்னா என்ன அர்த்தம்?
டாஸ்மாக்ல பத்து ரூபாய் கூட வாங்குறீங்களா, அதையும் சேர்த்துன்னு சொல்றாரு.
இதைத்தாங்க சொல்லுவாங்க.
உழைக்கிற மக்கள் களைச்சு போய் கடைக்கு வராங்க, அவங்க கிட்டே பத்து ரூபாய் அடிக்கிறீங்களே.
இல்லடா தாங்க, அவர் அவர் ஆட்சியில போடப்பட்ட வழக்குகளுக்கு தான் இப்போ வந்து விசாரணையே நடந்துச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் என்னென்ன குற்றச்சாட்டை சொல்றாரோ அதுல அவருக்கு பங்கு இருக்கா இல்லையா? உங்களில் புனிதமானவர்கள் கல்லெடுத்து எறிங்கன்னு சொல்றது மாதிரி அதிமுகவுக்கு இவர் பேசுகிற குற்றச்சாட்டுல பங்கு இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல அதெல்லாம் திமு
நீங்க வந்து செந்தில் பாலாஜி சிறைக்கு போனதே கூட அதிமுக வழக்குல தான். டாஸ்மாக்ல வந்து ஆயிரம் கோடி ஊழலுங்கிற அவதூறுகளை பரப்புனாங்களே, அதுக்கு பின்னாடி இருக்கிறது கூட அதிமுக காலத்துல போடப்பட்ட வழக்குல அடிப்படையில தான் அமலாக்கத்துறை உள்ள வர்றான். அப்ப எல்லாவற்றிலையுமே எடப்பாடி பழனிசாமிக்கோ அதிமுக ஆட்சிக்கோ எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்னா தான் அவர் குற்றச்சாட்டு சொல்வதில் ஒரு நியாயம் இருக்க முடியும். அவருக்கு அவர் பேசுகிற எல்லா குற்றச்சாட்டுமே இந்த மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சிய தும்முனா நம்ம மேலதான் படும் சொல்லுவாங்கல்ல, அதை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அமித்ஷா வீட்டு கதவு தட்டுறேன்னு கிண்டல் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்கு தேவையானதை அமித்ஷா தான் செய்ய முடியும், அதனாலதான் அவர் கதவு தட்டுறேன் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
சரி, அமித்ஷாவின் கதவை தட்டி அவர் இதுவரைக்கும் என்னென்ன சாதித்திருக்கிறார்? நீட்டுக்கு விலக்கு வாங்கியிருக்கிறாரா? இல்லை ஆளுநரை வந்து இந்த மாதிரி அடாவடியான ஆளுநர் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான வேலைகளை செய்திருக்காரா?
அவரு ஒரு எதிர்கட்சி தலைவர் சார்.
அதாங்க தமிழ்நாட்டு நலன்களுக்காக தட்டி நான் நினைக்கிறேன், உன் கட்சியை காப்பாத்துறங்க இரட்டை இலையில ரெண்டு இலையும் பிச்சுட்டு போயிடுவாங்க, அதுக்காக நான் அமித்ஷாட்ட போய் நான் நின்னேன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் எங்களுடைய சின்னத்தை பறித்து விடும், பொதுச் செயலாளர் நான் தான் சசிகலா வழக்கு போடுறாங்க, எங்களுக்கு தான் கட்சி சொந்தம்னு ஓபிஎஸ் வழக்கு போடுறாரு, அப்ப நான் நெருக்கடியில இருக்கேன் அப்படிங்கிறதுனால வேற வழியே இல்லாம நான் வந்து அமித்ஷாட்ட சரணடைந்தேன் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக இந்த பக்கத்து இலைக்கு பாயசம் ஊத்துங்கன்னு சில பேர் சொல்லுவான். கிட்ட வந்தோன்னு சொல்லுவான் எனக்கு ஊத்துங்கன்னா. ஏன்னா பாயசத்துக்காக பகிரங்கமா கத்துறானே, வெக்கம் இல்லாம கத்துறானேன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏய் பக்கத்துலைக்கு ஊத்துப்பா, பார்ப்பா, என்னப்பா பக்கத்துலைய பார்ப்பா அப்படின்னு சொல்லுவான். அதைத்தான் அவர் சொல்றாரு, அமித்ஷாவை பார்க்க போனேன் தமிழ்நாட்டு நலனுக்குங்கிற.
நீங்க சொல்றதை பார்த்தா அப்ப எடப்பாடி பழனிசாமி உதவி செய்யறாரா திமுகவுக்கு?
திமுகவினுடைய வெற்றி பாஜகவோடு மறுபடியும் அதிமுக இணைந்த போது வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, போட்டி இல்லாம தேர்வு செய்யறதுக்கு அன்ன போஸ்ட்பாங்க கிராமத்துல பஞ்சாயத்து தலைவர். எதிர்த்து ஆள் போட்டியிடலப்பா, எதுக்குப்பா தேர்தல் நடத்திக்கிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு போங்கப்பா. அந்த நிலைமையில தான் கொண்டு வந்து விட போறாங்க தேர்தல்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.